Okay friends, welcome to S V R Maths. நான் உங்கள் ragul. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் டூ அப்ளை பண்ணியிருப்பீங்க. குரூப் டூவில் மேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க், அதுக்கான இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மேக்ஸுக்கு படிக்கிறது ஆரம்பிக்கவே இல்லைனா கூட இந்த வீடியோ பாருங்கள். அதாவது என்னன்னா, மேக்ஸ் வந்து ஒரு twenty days challenge, twenty days or thirty days challenge பண்ண போகிறோம். அந்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளே மேக்ஸை முடிக்க போகிறோம். முக்கியமான டென் டாபிக் இருக்கும், அதை நம்ம பார்க்க போகிறோம். டென் டாப்பிக்கை கவர் பண்ணி கொடுக்க போகிறேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேஸ் பண்ணி இருக்கும். அதான் இது ரொம்ப ஸ்பெஷலு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எல்லாமே கவர் பண்ணி டைப் வைஸ் கொடுக்க போகிறேன். அதை வந்து பார்த்து யூஸ்ஃபுல்லாக பயனடைங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க அதுக்கு தகுந்த மாரி கிளாஸ் விரைவில் ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலோட பார்க்கலாம். Thank you friends, bye.